என்ன manthiram சொல்கிறது, என்ன பூக்கள் போடுறது, எந்த நாட்கள், இது எல்லாமே லெவல் 1. லெவல் 1லேருந்து மேலே வாங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஆண்டவன் எடுத்த எல்லாமே ஒன்று தான். சிவன் விஷயம் நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் சித்தர்கள் முனிவர்கள் நம்ம பிரித்து வச்சுருக்கோம். இந்த சித்தி அடைஞ்சவங்கள சித்தர்கள்னு சொல்கிறோம்.
ம்.
நார்த் இந்தியாவில் முனிவர்கள்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் துர்வாச முனிவரே நம்ம முனிவர்னு சொல்கிறோம். ரொம்ப டீப் மெடிடேஷன்ட்டு வீட்டில் பயந்து நம்ம பக்கத்தில் 2 நாள் தான் மெடிடேஷன் அப்படி உட்காந்துருக்கேன். ஸோ வீட்டெல்லாம் பயந்துட்டாங்க. நான் 7:30 மணிக்கு அவர் அங்கே 7:30 மணிக்கு பார்த்தேன். அதே 7:30 மணிக்கு இங்கே நான் எப்பவும் ஒரு எக்ஸல் மாதிரி வச்சுருப்பேன், யார் யார் பார்த்தேன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த எக்ஸல் பார்க்குறேன். கரெக்டாக எனக்கு அது சொன்னவர் வந்து 100வது ஆள், கரெக்டாக 100வது ஆள் அவர் வந்து அங்கே போகல. அப்போது அந்த தீபம் பார்க்கும்போதும் அந்த தீபத்தில் நம்மளுக்கு தெரியும் ஒரு சில டிஃப்ரென்சஸ் தெரியும், அந்த தெரியும். அப்போ தான் தெரியும், ஓகே அவர் சொன்ன மாதிரி நான் அங்கே போக தேவையில்லை, தாத்தா இங்கே இருக்காரு அப்படின்னு. அவருக்கு பின்னாடி வந்து விளக்கு வைக்கிறதுக்கு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் எத்தனை எண்ணு அப்படின்னாரு. 27 இருந்தது நட்சத்திரம் அது அப்படின்னாரு. அவர் கையில் புக்கு இருந்தது. அவர் கையில் எப்பவுமே ஓலைச்சுவடி இருக்கும். இந்த சுவடிகள் என்னன்னு தெரியுமா? அது எல்லாமே jothidam சம்மந்தப்பட்டது.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான offer.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
சார், இப்போ யூசுவலா இல்ல சார், முனிவர்கள், சித்தர்கள் அப்படின்ற ஒரு வழிபாடு இங்க நம்மளோட பாரம்பரியம் அப்படின்றதுல நம்ம பெருசா இது பண்ணதில்ல சார். சித்தர்கள் ஜீவ சமாதி அப்படின்றத போய் நம்ம வந்து கும்பிடுறதுன்றது ஒரு வேற விஷயம்.
ஆமாம், எஸ்,
ஆனா இந்த மாதிரியான ஒரு முனிவர்கள், முக்கியமா துர்வாச முனிவர்கள் அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு முனிவர்களை நம்ம இது வரைக்கும் வந்து பெருசா கும்பிட்டதே இல்லைல்ல சார். ஸோ இப்போ ஒரு இது புதுசான ஒரு வழிமுறையா சார் இது?
ஆமாம் ஆமாம். இல்லைம்மா, எல்லாமே ஒன்று தான்மா. அதாவது ஆண்டவன் எடுத்த எல்லாமே ஒன்று தான். சிவன் விஷயம் நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் சித்தர்கள் முனிவர்கள் நம்ம பிரித்து வச்சுருக்கோம். நம்மள முனீஸ்வரர் இருக்கார், முனிவர் தான் வரும்.
ஆமா.
நம்ம அகத்தியர் சொல்கிறோம், இங்கே அகத்தியர் சித்தர்னு சொல்கிறோம். நீங்கள் நார்த் இந்தியாவில் போனால் முனிவர்கள்னு சொல்கிறாங்க. நம்மள வந்து அந்த சித்தி அடைஞ்சவங்கள சித்தர்கள்னு சொல்கிறோம்.
ம்.
நார்த் இந்தியாவில் முனிவர்கள்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் துர்வாச முனிவரே நம்ம முனிவர்னு சொல்கிறோம். முனிவர், சித்தர்கள் எல்லாமே ஒன்று தான்.
யார் தான் சார், யார் வழிபடணும், யார் வழிபடக்கூடாதுன்ற மாதிரி யாராவது இருக்கா சார்?
அப்படி எதுவுமே இல்லை, எல்லாருமே வழிபடலாம். அதாவது அதுதான் நம்ம வந்து திருப்பி, நான் இது தப்புன்னு சொல்ல மாட்டேன், நம்ம திருப்பி திருப்பி மாயை உள்ள போகிறோம். இல்லை லெவல் 1லேயே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். லெவல் 1ல என்னென்னா என்ன manthiram சொல்கிறது, என்ன பூக்கள் போடுறது, எந்த நாட்கள், இது எல்லாமே லெவல் 1. லெவல் 1லேருந்து மேலே வாங்க.
எந்த நேரத்தில் வேணாலும் கும்பிடலாம், யார் வேணாலும் கும்பிடலாம், எப்படி வேணாலும் கும்பிடலாம், எப்படி வேணாலும் கும்பிடலாம். அப்படி இல்லை எனக்கு ஒரு பர்டிகுலர் நாள் தாங்கன்னா நான் ஒரு லாஜிக் சொல்கிறேன். அதாவது இவங்க குருவை குரு வழிபாட்டில் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து வியாழக்கிழமை குரு நாள், குரு நாளில் குரு ஹோரை வரும், குரு ஹோரையில் கும்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும்.
ம்.
அப்போ மற்ற நாளில் வரதுனா எல்லா நாளும் வரும். இது ஸ்பெஷல், ஸ்பெஷலில் கேட்டதுனால ஸ்பெஷல். இன்னொன்று அமாவாசை பௌர்ணமி நாட்கள். ஏன்னா இந்த நாட்களில் வந்து சக்தி இன்னும் ஜாஸ்தியாகும்.
ம்.
இன்றைக்கே அமாவாசை தான். ஸோ இன்றைக்கி அது மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் ஒன்றும் அமாவாசை கும்பிடும்போது ஒன்றும் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குறிப்பிட்ட நாட்கள். ஆனால் எனக்கு என்ன சொல்கிறது என்னென்னா, இந்த நாட்கள்னு உங்களை வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டுக்காதீங்க எந்த நாள்.
ம்.
ஏன்னா நீங்கள் அப்படி பாக்ஸ்குள்ளே போட்டுக்கிட்டீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து தான் சோதனையே வரும், பண்ண முடியாத மாதிரி.
இல்லை சார், அப்படி சொல்லாதீங்க சார். நாங்கெல்லாம் பிரச்சனையை லெஃப்டில் டீல் பண்ணுறவங்க சார். பிரச்சனையை எங்கள் ஜோபிக்குள்ளே போட்டுட்டு தான் சார் நாங்களே டெய்லி
நான் எனக்கு வர பிரச்சனையை சொல்கிறேன். நான் இந்த இவரை கும்பிட்டுட்டு எப்பவுமே ரெகுலராக வரவேன். எனக்கு ஒருத்தர் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் jothidam வந்து அங்கே ஆரம்பிக்கணுன்றது அங்கே தான் இன்ஸ்ட்ரக்ஷன், சரிங்களா? நீ jothidam பார்க்க ஆரம்பின்னாரு.
அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு வந்து.
ஆமாம், உத்தரவு அங்கே வந்தது. சரிங்க ஐயா, நான் ஆரம்பிக்கிறேன், நான் அடுத்த மாதம் வரேன் அப்படின்னா. அவர் அடுத்த மாதம் நீ வரமாட்டேன் அப்படின்னாரு. வரமாட்டேன்னா என்ன அர்த்தம்? உன்னை சுற்றி 100 பேர் இருப்பாங்கடா, நீ வரமாட்டேன் அப்படின்னாரு. நான் சிரிச்சிட்டேன். நான் இப்போ தாங்க லைக் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவேனே தவிர ஒரு ப்ரொஃபஷனலாக ஆரம்பிக்கல, இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். அதுவே எனக்கு ஒன்றும் ஒரு குழப்பத்தை தான் இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு. நீ வந்து ஆரம்பிச்சிருவ, உன்னை சுற்றி 100 பேர் இருப்பாங்க, நீ வரமாட்ட, வரலையே நீ அழாத, தாத்தா அங்கே இருப்பார், உங்கள் இடத்துல இருப்பாருன்னாரு. எனக்கு நான் சிரிச்சிட்டேன். சரி ஓகே thank you அப்படின்ற சிரிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் என்னன்னா, நான் வந்துட்டு ஒரு 2-3 நாள் ஒரு மாதிரி குழப்பத்திலேயே இருந்தேன், பண்ணணுமா? ஏன்னா நான் இருந்தது ஃபுல்லாக IT field, நான் திருப்பி அப்ராட் போகிறதா இருந்தது. ஸோ அந்த மூட்லேயே இருந்தால் நான் அஸ்ட்ராலஜி வந்து எனக்கு பிடிக்கும், பார்ப்பேன். ஆனால் ப்ரொஃபஷனல் எடுக்கணுன்ற ஐடியா இல்லை. அது எங்கள் வீட்டில் வேலை செஞ்சேன், அதை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அதை வச்சு அஸ்ட்ராலஜினோட வீட்டில் எல்லாருமே ஒரு தாண்டவம் ஆடிடுவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு, சரிங்களா?
என்னப்பா உன்னை படிக்க வச்சேன்
ஸோ என்னன்னா, சரி ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட வந்து நான் அட்வைஸ் மாதிரி கேட்டேன். அவர் வந்து is a customs officer, is a police customs crime. அவர்கிட்ட கேட்கும்போது, சார் இந்த மாதிரி நடந்தது. அவரில் சரி எனக்கு பாருடா, எனக்கு அவர் ஒரு பிரச்சனை இருந்தார், எனக்கு ஒரு பிரச்சனைடா, நீ பார்த்து சொல்லுன்னா, அது சரி ஓகேண்ணா, ஒரு விளையாட்டை எடுத்து ரீடிங் சொல்ல சொல்ல அவர் அசந்துட்டார். அவர் வந்து என்னை வந்து ஒரு ஃப்ரெண்டாக ஐடியில் பார்த்துருக்காரு, இந்த பர்சனலாக என்னை பார்த்தாரு. தினேஷ் நீ சொல்றது கரெக்டாக இருக்குடா. நான் அவர் வீடு எப்படி இருக்கும், அவர் லைஃப் எப்படி இருக்குன்னு எல்லாமே அவர் ஹெல்த் இஷ்யூலாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா, அவர் எப்படி இதை சொல்கிற, எதை வச்சு சொல்கிற அப்படின்னு.
ம்.
இல்லை சார் இதில் ஜாதகத்தை தெரியும் சார். நான் இல்லைடா நீ சொல்கிறது அக்யூரேட்டாக இருக்குடா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னேன். அவர் இதை ட்ரை பண்ணிவிட்டு ஒரு 3-4 நாள் ரிசல்ட் வந்துருச்சு. அவர் அப்புறம் தான் சொன்னார், இல்லைடா நீ ஸ்டார்ட் பண்ணு, உனக்கு இது ஒர்க் ஆகும். ஏன்னா இது வந்து எனக்கு என்னென்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதே ஸ்கூலில் காலேஜ் படிக்கும்போதே நான் கை ரேகை பார்க்குறது இதெல்லாம் ஆரம்பித்தேன். பட் என்னென்னா அது என்ன லைஃப்பில் வந்து என் ஸ்டடீஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக இது உள்ளே கொண்டு போயிடுச்சு. ரொம்ப டீப் மெடிடேஷன்ட்டு வீட்டில் பயந்து நான் பக்கத்தில் 2 நாள்லாம் மெடிடேஷன் அப்படியே உட்காந்துருக்கேன். ஸோ வீட்டெல்லாம் பயந்துட்டாங்க. ஸோ பல போராட்டங்கள் கழிச்சு தான் என்னை வெளியே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ திருப்பி அது அந்த மோடுள்ள போகணுமான்றது அவங்களுக்கு ஒரு பயம்.
Fine sir.
So இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த பௌர்ணமி பார்க்கும்போது என்னால் கோவில் போக முடியல. நான் மறந்தே போயிட்டேன், பௌர்ணமின்றதே மறந்துட்டேன். Like full appointments. எனக்கு கிளைண்ட் பார்க்க வந்தவங்க சொன்னாங்க, சார் அப்புறம் பௌர்ணமி ஆச்சு, நீங்கள் கிரிவலம் நீங்கள் போகலையான்னு. எனக்கு அப்போ தான், ஓ பௌர்ணமி இன்னைக்கு நான் இல்லைங்க, நான் அமுச்சிட்டு போகலான்னா கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்க அப்பாயின்மெண்ட்ஸு, என்னால் நகரவே முடியல. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, அதில் வந்தவங்களே நம்மளுக்கு இப்படி சொன்னாங்க, சார் எங்களுக்கு பாருங்கள் சார், சிவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான் சார்னாங்க. சார் ரைட்டு போகலை, நான் நீங்கள் பார்க்குறேன். பார்த்துட்டு நான் 7:30 மணிக்கு அவர் அங்கே 7:30 மணிக்கு பார்த்தேன். அதே 7:30 மணிக்கு இங்கே நான் எப்பவும் ஒரு எக்ஸல் மாதிரி வச்சுருப்பேன், யார் யார் பார்த்தேன்னு சொல்லிட்டு. அந்த எக்ஸல் பார்க்குறேன், கரெக்டாக எனக்கு அது சொன்னவர் வந்து 100வது நாள், கரெக்டாக 100வது ஆள் அவர் வந்து அங்கே போகல. அப்போது அந்த தீபம் பார்க்கும்போதும் அந்த தீபத்தில் நம்மளுக்கு தெரியும் ஒரு சில டிஃப்ரென்சஸ் தெரியும், அந்த தெரியும். அப்போ தான் தெரியும், ஓகே அவர் சொன்ன மாதிரி நான் அங்கே போக தேவையில்லை, தாத்தா இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ரிப்போர்ட், நாங்கள் அஸ்ட்ராலஜியில் நான் நிறைய விதம் பார்ப்பேன், காலச்சக்கரம் அந்த மாதிரி நிறைய பிரின்சிபல்ஸ் இருக்குது. சிலதுக்கு வந்து சொல்லுவோம், சிலதுக்கு வந்து ரிப்போர்ட்டாக எழுதிடுவோம். அதில் எப்பயுமே நான் அவருடைய ஃபோட்டோ போட்டு அதுக்கப்புறம் தான் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ
உண்மையாவே சார், எல்லாத்துக்கும் வந்து ஒரு உத்தரவு வரணுமா, அப்பதாம்மா நம்ம அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத இந்த காலகட்டத்துல கண்டிப்பா எது நம்புறாங்களோ இல்லையோ, இது கண்டிப்பா எல்லாருமே கண்டிப்பா நம்புவாங்க சார்.
எஸ் எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த துர்வாச முனிவர் அப்படின்ற இந்த வழிபாடு முறைகள் யார் வழிபாடு பண்ணணும், வீட்டில் இப்போ நம்ம பண்ணலாமா, இல்லை வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர்கிட்ட கேட்கலாம், என்ன மாதிரியான ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல சார்.
ம் ம் எஸ்
ஸோ ஃபைனலாக துர்வாச முனிவர் அப்படின்ற அந்த வழிபாடு முறை அதோட பர்ஃபெக்டான ஒரு விஷயம் என்ன சார்?
ம். ஸோ எல்லாருமே வழிபடலாம், எந்த நாள் வேணாலும் வழிபடலாம். ஸ்பெசிஃபிக்காக படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா வரும். ஏன்னா படிப்புக்கு அவர், ஏன்னா எனக்கே நான் அவர்கிட்ட நான் jothidam உத்தரவு வந்துருச்சு, நான் நெக்ஸ்ட் டைம் போய் பார்க்கும்போது எனக்கு எப்படி jothidam சொன்னேன், இவருக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்மந்தம் போது அவர் சொன்னார், அவருக்கு பின்னாடி வந்து விளக்கு வைக்கிறதுக்கு ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஹோல்ஸ் எத்தனை எண்ணு அப்படின்னார். 27 இருந்தது நட்சத்திரம் அது அப்படின்னார். அவர் கையில் புக்கு இருந்தது, அவர் கையில் எப்பவுமே ஓலைச்சுவடி இருக்கும். இந்த சுவடிகள் என்னன்னு தெரியுமா? அது எல்லாமே jothidam சம்மந்தப்பட்டது, வானியல் சம்மந்தப்பட்டது. நம்ம பிருகு நாடி சொல்கிறோம், பராசுரர் சொல்கிறோம், இவர் தான் இருக்குது. ஏன்னா இவர் சீனியரு, பயப்படுறாங்க, அதனால் பேசலை. அதனால் ஜோதிடர்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு, முக்கியமாக சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க டாக்டர் ஆகணுமோ என்ன வேணுமோ அவர்கிட்ட வேண்டாம், அது நடக்கும். ரொம்ப எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள் சார், எனக்கு இது நடக்கணும்னா கிளாரிட்டி.
ஏன்னா நான் அங்கே போகும்போதெல்லாம் கிளாரிட்டி இல்லாமல் போனேன். ஏன்னா நான் வந்து லைக் நான் அப்ராட்லேருந்து வந்தேன். ஒரு கேப்பில் வந்து அப்ராடை திருப்பி போகணுமா, இந்தியாவில் இருக்கணுமா, எனக்கு அந்த கிளாரிட்டிக்கு அங்கே போனேன். எனக்கு அங்கே தான் கிளாரிட்டி கிடச்சிது. குந்தி தேவி மெயினாக நீங்கள் துர்வாசரை வேண்டிட்டு அந்த குந்தி தேவி இடத்துல தான் இன்னும் சூப்பராக கிளாரிட்டி கிடைக்கும். செகண்ட் டைம் பிஸ்னஸ் ஆரம்பிச்ச பிறகு எனக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் சுற்றிட்டு இருந்தேன், நாட் சாட்டிஸ்ஃபைடுன்ற மாதிரி. அங்கேயும் எனக்கு இல்லை, நீ வேறு ஒன்று ட்ரை பண்ணு, அது வந்து அஸ்ட்ராலஜி.
Fine sir. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, துர்வாச முனிவரை இவங்க தான் சேவிக்கணும்னு இல்லைம்மா, யார் வேணாலும் கும்பிடுங்க, நியாயமான ஒரு விஷயத்துக்காக கும்பிடுங்க.
ஸோ இது எல்லாமே கிடைச்சது. எஸ், யார் வேணாலும். எஸ் எஸ், அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். ஒரே ஒரு வார்த்தை நியாயம். அது மட்டும். ஏதாவது தப்பு பண்ணிட்டு அதுலேருந்து எஸ்கேப் ஆகணுன்றது வேணும்னா எனக்கு தெரிஞ்சு அது சரியில்லை, அவ்வளோதான்.
சார் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ எந்த ஒரு சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமியோட தன்மை நமக்கு வந்துடும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
எஸ், யா,
இப்போ துர்வாச முனிவர் வந்து இது கோச்சிக்கூடாது, ஏன்னா துர்வாச முனிவர் வந்து ரொம்ப கோபமான ஒருத்தர் அப்படின்போது நான் அவரை சேவிக்கிறதுனால எனக்கு கோபம் ஜாஸ்தியான ஒரு பர்சனாக நான் மாறிடுவேனா சார்?
ஆ ஆ சரி, ஆ சரி. ம். இப்போ ரமண மகரிஷி இருக்கார். ரமண மகரிஷி எப்படி இருப்பார்? சாஃப்டாக, ரொம்ப சாந்தமாக, குழந்தை முகம்.
சாந்தம்.
அவர் விஷ்ணு, அவர் வந்து சிவனை வழிபடுறவர். அப்போ சிவனை மாதிரி அவரும் தாண்டவம் ஆடுறாரா? இல்லை. வேண்டத்தை அவேர்னஸோட வேண்டணும், அவேர்னஸோட வேண்டணும்.
ஓகே,
எனக்கு எது ரைட்டோ அதை மட்டும் எடுத்துக்கணும். நீங்கள் அதுதான் சொல்கிறேன், நம்ம பார்க்குற விதமே தப்பு. நீங்கள் ஏன் துர்வாச முனிவரை கோபமாக பார்க்குறீங்கன்றது தான் கேள்வி. தாத்தாவாக பாருங்களேன், ஹிட்லரே இருந்தாலும் அவர் பேர பிள்ளைங்கிட்ட எப்படி இருப்பார்? அவ்வளோதான், முடிஞ்சுது. ஹிட்லரை நீ வெளியே இருந்துக்கோ, என்கிட்ட தாத்தா, நீ வெளியே எப்படி வேணா வர, எனக்கு தாத்தா, அவ்வளோதான். நீங்கள் அந்த மூடில் போங்க.
Fine sir. உண்மையாகவே துர்வாச முனிவர் இல்லை இந்த சித்தர்களோட வழிபாடு முறை அப்படின்றது வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயமா தான் சார் நான் இங்கே பார்க்கப்படுறேன்.
எஸ்,
இப்போ நிறைய பேருக்கு வந்து என்னப்பா என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆச்சரியமாக கூட இருக்கலாம், என்னையும் சேர்த்து.
ம், எஸ்,
ரொம்ப அழகாக நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து பதில் சொன்னீங்க சார். ரொம்ப அழகாக எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட தெளிவான இந்த பதில்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம். வாழ்க வளமுடன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.